رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாவதாக இறங்கிய குர்ஆன் வசனங்கள் எது? இதுக்கான ஆன்சர் சூரா அல் முத்தஸ்ஸிர். நாட்களிலேயே மிக சிறந்த நாள், பரக்கத்தான நாளான ஜும்ஆ நாளில் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லா. நம் துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய குறிப்பிட்ட ஒரு நேரம் இந்த நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தான் உள்ளது. இன்னும் இந்த நாள் முடியவில்லை. முடிவதற்குள் சிறப்பான ஒரு துவாவை ஓதி தூங்க போவோம். இந்த உலகில் நமக்கு என சில தேவைகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். சில நமக்கு கிடைக்கும், சில கிடைக்காமல் நம்மை ஏங்க வைக்கும். இரண்டும் கலந்து இருக்கும். ஒரு சில நேரங்களில் எதுவும் கிடைக்காமல் வாழ்க்கையே வெறுத்து போய்விடும். இப்படி சோகத்தில் கவலையில் உள்ள நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் துவா. அல்லாஹ்விடம் நாம் பேசுவதன் மூலம், துவா கேட்பதன் மூலம் அந்த காரியம் அந்த நொடியே நடந்துவிட்டது போல ஒரு ஆறுதல், நிம்மதி கிடைக்கும். அதற்கு காரணம் அல்லாஹ்வின் மீது நாம் வைத்துள்ள நம்பிக்கை. துவாவோட பவரே இதுதான். அப்படி நமக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, இந்த உலகில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தரக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை தொடர்ந்து ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நாம் ஆசைப்பட்ட அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான துவாவை இப்போ ஒரு பத்து முறை ஓதலாம். இதை ஓதும் போதே உங்கள் மனசு ரிலாக்ஸாக ஆகும், நிம்மதியாக தூங்குவீங்க. அதற்கு ஏற்ப அல்லாஹ் உங்கள் நம்பிக்கையை வீணாக்க மாட்டான். எல்லாம் கைகூடி வரும். வாங்க நாம ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃவ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃவ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃவ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி.
اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, இவ்வுலகிலும் மறுமையிலும் ஈடேற்றத்தை உன்னிடம் வேண்டுகிறேன். இறைவா, எனது செல்வம், குடும்பம், உலகம், மார்க்கம் ஆகிய விஷயங்களில் பாதுகாப்பையும் சுகத்தையும் வேண்டுகிறேன். இம்மை மற்றும் மறுமை இரண்டிலும் வெற்றியை பெற்று தரக்கூடிய துவா. இந்த உலகில் நமக்கு சொந்த வீடு வாங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல துணை, நல்ல குழந்தைகள் அமையணும், நல்லா படிக்கணும் சொல்லி நிறைய தேவைகள் இருக்கும். இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் எல்லா தேவைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். இம்மை மற்றும் மறுமை இவை இரண்டிலும் வெற்றியை பெற்று தரக்கூடிய துவா இது. இந்த உலகில் சந்தோஷமாக வசதியாக வாழ்வது முக்கியமல்ல, மறுமையிலும் அது தொடர வேண்டும். அதுவே நிரந்தர சந்தோஷமும் வெற்றி. இதை இந்த துவா நிறைவேற்றும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மற்றும் மாலை ஓதிய துவாக்களில் இதுவும் ஒன்று. இனி நாமும் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். இம்மை மற்றும் மறுமை வாழ்வில் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
அல்லாஹ் எதற்காக கிப்லாவை நிர்ணயித்தான்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.